பாரத போர் முடிஞ்சிருந்த சமயங்க. எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. போர்ல ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி பாண்டவர்கள் பக்கம் இருக்கிறவங்க. ஆனா தர்மருக்கு மட்டும் இதுல சந்தோஷமே இல்ல. நம்ம பெற்ற வெற்றி நிஜமாவே வெற்றி தானா? கௌரவர்கள் 100 பேரையும் அழிச்சிட்டு நம்ம பெற்றிருக்கும் இந்த வெற்றி நிஜமான வெற்றி தானா? இந்த வெற்றியில ஏதேனும் அர்த்தம் இருக்கா? இத்தனை சொந்த பந்தங்களையும் தொலைச்சிட்டதுக்கு அப்புறமா இந்த வெற்றியை யாரோடு கொண்டாடுறது அப்படின்னு சொல்லி அவருடைய மனம் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டிருந்திருக்கு. அந்த நேரத்துல என்ன யோசிக்கிறாரு அப்படின்னா, திருதராஷ்டிரரையும் காந்தாரியையும் போய் பார்த்துட்டு வரலாம், அவங்க கிட்ட ஆசி பெற்றா ஓரளவு மனசு நிம்மதி அடையும் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த விஷயத்த கிருஷ்ணர் கிட்ட சொல்றாரு. கிருஷ்ணரும் அதுக்கு ஒத்துக்கிறாரு. இப்ப என்ன பண்றாங்கன்னா, இவங்க எல்லாம் சேர்ந்து திருதராஷ்டிரர் இருக்கக்கூடிய அரண்மனைக்கு போறாங்க. அரண்மனைக்கு போனதுக்கு அப்புறமா திருதராஷ்டிரர் ரொம்ப அன்போட வரவேற்கிறாரு. ஆனா அதே நேரத்துல அவருடைய சிரிப்புல கசப்பு இருக்கு. மற்றவங்க யாருமே இதை கவனிக்கல. ஆனா கிருஷ்ணர் மட்டும் அந்த சிரிப்பை கவனிக்கிறாரு. இப்போ பாண்டவர்களை பார்த்து திருதராஷ்டிரர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்கிட்ட ஒவ்வொருத்தரா வாங்க, உங்க எல்லாரையுமே அணைச்சு மகிழ விரும்புறேன். கண் பார்வை இல்லாத நான் உங்களை பார்த்து ஆனந்தப்பட முடியாது, அதனால கட்டி அணைச்சு மகிழலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல தர்மபுத்திரா நீ வா அப்படின்னு சொல்லி அழைக்கிறாரு. தர்மருக்கு இதை கேட்டோன்னு மனம் நெகிழுது. அவர் திருதராஷ்டிரர் கிட்ட போறாரு. இப்ப ரெண்டு பேருமே கட்டி அணைச்சுக்கிறாங்க. அடுத்ததா அர்ஜுனன் போறாரு, அதுக்கப்புறமா நகுலன் போறாரு, அதுக்கப்புறமா சகாதேவன் போறாரு. எல்லாரையுமே கட்டி அணைச்சு மகிழ்ந்து போன திருதராஷ்டிரர் இப்ப யார கூப்பிடுறாரு அப்படின்னா, பீமன் எங்கே அப்படின்னு கேக்குறாரு. அந்த நேரத்துல அவர் முகத்துல ஏற்பட்ட அந்த கொந்தளிப்பான உணர்ச்சியை கிருஷ்ணர் மட்டும்தான் பாக்குறாரு. ஏன் அப்படின்னா, துரியோதனனை கொன்னது யாரு அப்படின்னா பீமன். அதனால அவர் அறியாமலேயே அவருடைய உள்மனம் அவருடைய மகனை கொன்ற பீமனை பழிவாங்க துடிச்சுது. இது யாரு புரிஞ்சுக்கிட்டா அப்படின்னா கிருஷ்ணர் புரிஞ்சிட்டாரு. அவர் மனசுக்குள்ள நினைக்கிறாரு, இதுக்காகவா இந்த போர்ல இந்த 5 பேரையும் நான் காப்பாத்தினேன், பீமனை இழக்கிறதுக்கு நான் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு நினைச்சவரு பீமனை பார்த்து ஒரு சமிக்ஞை பண்றாரு. அதாவது கொஞ்சம் பொறு அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி சொன்ன கிருஷ்ணன் என்ன பண்றாரு அப்படின்னா, துரியோதனனோட அறைக்கு போறாரு. அங்க பாத்தீங்கன்னா பீமனை மாதிரியே ஒரு இரும்பு பொம்மை இருக்கு. இது யாரு செஞ்சு வச்சாங்க அப்படின்னா துரியோதனன் தான் செஞ்சு வச்சது. உயிரோட இருக்கும் போது அந்த பொம்மையை தான் தினந்தோறும் கையாலையும் காலாலையும் உதச்சி உதச்சு எப்படி பீமனை கொல்றது அப்படிங்கிற பயிற்சியை எடுத்துட்டு இருந்தான் துரியோதனன். இது கிருஷ்ணருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனாலதான் அந்த அறைக்கு வந்து அந்த இரும்பு பொம்மையை பார்த்த கிருஷ்ணர் அப்படியே சத்தமே இல்லாம தூக்கி கொண்டு வந்து திருதராஷ்டிரனுக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சுட்டாரு. கிருஷ்ணர் என்ன செஞ்சாலும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கும் இல்லைங்களா? ஆனா இந்த செயலுக்கு பின்னாடி என்ன இருக்கும் அப்படிங்கிறது யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. அங்க இருந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, கிருஷ்ணர் ஏன் பீமனுடைய இரும்பு பொம்மையை தூக்கி கொண்டு இங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப என்ன நடக்குது பாருங்க. திருதராஷ்டிரர் என்ன பண்றாரு அப்படின்னா, பீமன் மாதிரி இருந்த அந்த இரும்பு பொம்மையை கட்டி அணைச்சுக்கிறாரு. கட்டி அணைச்சதும் தான் தாமதம், அந்த இரும்பு பொம்மை பயங்கர சத்தத்தோட உடைஞ்சு போகுது. இதை பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சியா போச்சு. எல்லாரும் திருதராஷ்டிரரை பார்த்துட்டே இருக்காங்க. அந்த நேரத்துல திருதராஷ்டிரர் என்ன பண்றாருன்னா அழ ஆரம்பிச்சுட்டாரு. ஐயோ பீமனை கொன்னுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்றாரு பாருங்க, போர் நியாயப்படிதான் நடந்தது, ஆனா கூட என் மகனை கொன்னவன் பீமன் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் என்னால மறக்க முடியல.
கடைசியில பீமனையே நான் இப்படி கொன்னுட்டேனே, என்னமா பாதகம் பண்ணினேன். துரியோதனன் செய்த தவறுக்கு தான் அவன் உயிர் போச்சு, அதனாலதான் பீமன் அவனை கொன்னது. ஆனா தவறே செய்யாத பீமன் இறக்கிறதுக்கு நான் காரணமாயிட்டேனே அப்படின்னு சொல்லி ஓன்னு அழ ஆரம்பிச்சுட்டாரு. கிருஷ்ணா, என்ன காரியம் பண்ணிட்டேன்? துரியோதனன் செஞ்ச பாவங்களுக்கு விலையா அவன் தன்னுடைய உயிரை கொடுத்தான். பாஞ்சாலியை எல்லார் மத்தியிலையும் துகிலுரிய பண்ணி அவனுக்கு மன்னிப்பே கிடையாது. ஆனாலும் அவனுக்கு கிடைத்த தண்டனையை தந்தை அப்படிங்கிற ஸ்தானத்துல இருக்கக்கூடிய என்னால பொறுத்துக்க முடியல. இப்படி பீமனை நான் கட்டி அணைச்சே கொன்னுட்டேனே, நான் செஞ்ச பாவ செயலுக்கு இனி ஏது பரிகாரம் அப்படின்னு சொல்லி கதறி கதறி அழுதுட்டே இருக்கிறாரு. அவர் இப்படி செஞ்சதை கேட்டு காந்தாரியும் சோகமாயிட்டாங்க. துரியோதனனுக்கு தாயான அவளே அவனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை தர்மப்படி சரிதான் அப்படின்னு உணர்ந்துதான் துக்கத்தை எல்லாத்தையுமே பொறுத்துட்டு இருந்தா. ஆனா தந்தையான இவர் இப்படி ஒரு செயலை செஞ்சுட்டாரே அப்படின்னு சொல்லி அவளுக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. பீமன் கூட பார்த்தா திருதராஷ்டிரனுக்கு ஒரு மகன் முறை தானே, ஒரு தந்தை மகனை கட்டி அணைச்சு கொல்லலாமா? இப்படி நினைச்ச காந்தாரி புலம்ப ஆரம்பிச்சுட்டா. கிருஷ்ணனை பார்த்து அவ சொல்றா, கிருஷ்ணா நெருப்பு மூட்டை சொல்லு, பீமன் இறக்கிறதுக்கு என்னுடைய கணவர் தான் காரணம் அப்படிங்கிற உண்மை வாழ்நாள் முழுக்க எங்களை ரெண்டு பேரையுமே வாட்டி வதைக்கும், அதை விட நாங்க நெருப்புல குதிச்சு சாகிறது தான் மேல் அப்படின்னு சொல்றா. இந்த நேரத்துல கிருஷ்ணர் தனக்கே உரிய சிரிப்போட அவகிட்ட பேசுறாரு. தாயே, தாங்கள் வருந்த தேவையே இல்ல, ஏன்னா பீமன் இறக்கவே இல்ல அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட திருதராஷ்டிரருக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்படியானா இப்ப நொறுங்குற சத்தம் கேட்டுச்சே, அது பீமனோட எலும்புகள் கிடையாதா அப்படின்னு கேக்குறாரு. இப்ப கிருஷ்ணர் என்ன பண்றாரு அப்படின்னா பீமனை பிடிச்சு கொண்டு போய் அவர் முன்னாடி நிறுத்துறாரு. இப்ப கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ நீங்க பீமனை அணைச்சுக்கலாம், இப்படி எல்லாம் நடந்துடும் அப்படின்னு நினைச்சுதான் பீமன் மாதிரி இருக்கக்கூடிய அந்த இரும்பு பொம்மையை உங்க முன்னாடி கொண்டு வச்சேன் அப்படின்னு சொன்னாராம் கிருஷ்ணர். திருதராஷ்டிரர் இப்ப சமாதானம் அடைகிறாரு. பீமனை தான் கொல்லல அப்படின்னு நிம்மதி அடைகிறாரு. பீமனை அணைச்சு அவனுடைய தலையை கோதி மன்னிப்பு கேட்கிறாரு. பீமனுக்கு இப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு மனசு. அவங்க எல்லாரும் போரில் இறந்தது எங்களுக்குமே ரொம்ப ரொம்ப சோகமா இருக்கு. எந்த விதமான மகிழ்ச்சியும் எங்க மனசுல கிடையாது, தவிர்க்க இயலாம தான் அவங்க அழிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்றாரு பீமன். காந்தாரி பீமனை பக்கத்துல வர வச்சு அவன் தலையை வருடி கன்னத்துல முத்தம் கொடுக்கறா. என்னோட குழந்தைங்க வயதுள்ள நீங்களும் எனக்கு குழந்தைங்க தான், அந்த குழந்தைங்க போனா என்ன, நீங்க இருக்கிறீங்கல்ல, நீங்க 5 பேரும் என்னுடைய குழந்தைகள் தான், அதுல எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லி காந்தாரி சொல்றா. காந்தாரியோட இந்த பேச்சை கேட்டு கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த நேரத்துல திருதராஷ்டிரர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. கிருஷ்ணா, எனக்கு 100 குழந்தைங்க இருந்தாங்களே, ஆனா எல்லாரும் ஏன் இப்படி அடுத்தடுத்து மரணம் அடைஞ்சாங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கணும், காரணத்தை சொல்லு அப்படின்னு கேக்குறாரு. அந்த நேரத்துல கிருஷ்ணர் அவருடைய தோளை தொடுறாரு. தோளை தொட்ட உடனே திருதராஷ்டிரருக்கு அவருடைய முற்பிறவி பற்றிய ஞாபகம் எல்லாம் வருது. முற்பிறவியில ராஜாவா பிறந்த அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்திருக்கு. அதனால ரொம்ப ரொம்ப கவலையோடு இருந்திருக்காரு. ஒரு நாள் அந்த கொடுங்கோல் அரசனும் அவருடைய மனைவியும் மாலை நேரத்துல ஒரு நதி பக்கம் போயிருக்காங்க. அந்த நதியில பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அன்னப்பறவை ரொம்ப ரொம்ப அழகா நீந்திட்டு போயிட்டே இருந்திருக்கு. அது பக்கத்துல பாத்தீங்கன்னா அதனுடைய 100 குஞ்சுகள் இறக்கையை அடிச்சு நீந்திட்டே போயிட்டே இருந்திருக்கு தாய் கூட.
இந்த காட்சியை பாக்குறாரு அந்த கொடுங்கோல் அரசன். மறுகணம் அவருக்கு ஞாபகம் வருது அவருக்கு குழந்தை இல்லாத அந்த நிலை. இந்த நினைவு வந்த உடனே அவருக்கு அந்த அன்னப்பறவையை பார்த்து பொறாம வருது. தான் இப்படி இருக்கும்போது அந்த அன்னப்பறவை மட்டும் எப்படி இவ்வளவு சந்தோஷமா 100 குஞ்சுகளோடு பயணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வருது. இதனால அவருக்கு மனசுல ஒரு கொலவெறி வருது. உடனே என்ன பண்றாருன்னா அந்த நதியில இறங்கி 100 குஞ்சுகளையும் தன்னோட வாளால வெட்டி சாய்க்கிறாரு. ஒவ்வொரு குஞ்சும் கதறி கதறி இறந்து போகுது. இதெல்லாம் பார்த்த அந்த தாய் அன்னப்பறவை சத்தம் போட்டு பதறுது. அந்த நேரத்துல கூட அந்த கொடுங்கோல் அரசனுக்கு இரக்கம் அப்படிங்கறதே வரல. அந்த அன்னப்பறவையோட கண்ணுலையும் தன்னுடைய வாளை செருகிறான். அந்த அன்னப்பறவைக்கு கண் பார்வையும் போயிடுது. இந்த கொடூரம் நடந்துட்டு இருக்கும் போது அரசனுடைய மனைவியாவது தடுத்திருக்கலாம். ஆனா அவ என்ன பண்ணினா அப்படின்னா இந்த கொடூர காட்சியை பார்த்து அவளும் சந்தோஷமா இருந்தா. இயல்பிலேயே பொறாமை குணம் அவளுக்கு உண்டு. அதனால அந்த குஞ்சுகள் இறந்ததையோ அந்த தாய் அன்னப்பறவை கதர்னதையோ அவ மனசுல எடுக்கவே இல்ல. பார்த்து சிரிச்சுட்டே இருந்தா. அந்த அன்னம் அழுத அழுகை ஒலி அந்த வன பிரதேசத்தையே அதிர வச்ச போது கூட இந்த ரெண்டு பேரும் எந்த விதமான மன வருத்தமும் இல்லாம வெறித்தனமான சந்தோஷத்தோட அரண்மனைக்கு போறாங்க. இந்த காட்சி திருதராஷ்டிரருக்கு தெரிய வருது. ரொம்பவே மிரண்டு போறாரு அவரு. இப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, எந்த பாவத்துக்கும் தண்டனை என்பது நிச்சயமாக உண்டு. முற்பிறவியில் நீங்கள் செய்த அந்த தீய செயலால், அதாவது அந்த கொடும் செயலால் அந்த தாய் அன்னப்பறவை பதறி துடித்து போனதே, அதே மாதிரிதான் இப்போது தேவி காந்தாரி துடிக்கிறாள். அந்த மகா பாதக செயலை செய்த தாங்களும் 100 குஞ்சுகளை இழந்த அந்த அன்னப்பறவை போல் 100 புதல்வர்களையும் இழந்து தவிக்கிறீர்கள், துடி துடிக்கிறீர்கள். அன்னப்பறவை பார்வை இழக்க காரணமான நீங்கள் இந்த பிறவியில் பார்வை இல்லாதவராக பிறந்திருக்கிறீர்கள். இதுதான் அண்ட சராசரங்களையும் ஆட்சி செய்யும் இறைவனின் விதி என்பது. துரியோதனனுக்கும் அவனுடைய சகோதரர்களுக்கும் அவர்கள் இந்த பிறவியில் செய்த பாவங்களுக்கு இந்த பிறவியிலேயே தண்டனை வழங்கப்பட்டு விட்டது. நீங்கள் பெற்றிருக்கும் இந்த தண்டனை முற்பிறவியில் நீங்கள் செய்த அந்த பாவ செயலுக்கானது. ஆக தன்வினை தன்னை சுடும். நாம் செய்த வினைகளின் விளைவை நாம் நிச்சயமாக அனுபவிக்க வேண்டியதுதான் இந்த உலகின் நியதி. நன்மையோ தீமையோ ஒருவருக்கு அதை பிறர் கொண்டு வந்து தருவதில்லை. அவரவருடைய செயல்களினால் தான் அது நடக்கின்றதே தவிர வேறு ஒருவரும் வந்து அவருக்கு நன்மையோ தீமையோ செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆக தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு கிருஷ்ணர். இதை கேட்ட திருதராஷ்டிரர்கிட்டையும் காந்தாரி கிட்டையும் ஒரு தெளிவும் அமைதியும் வந்தது. இப்ப அவர் சொல்ல ஆரம்பிச்சாரு, தண்டனை கிடைச்சிருச்சுன்னா குற்றவாளிக்கே குற்ற உணர்ச்சியிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். இப்போது அந்த விடுதலை உணர்ச்சியை தான் நான் அனுபவிக்கிறேன் கிருஷ்ணா. போரில் அர்ஜுனனுக்கு நீ எப்படி கீதையை உபதேசம் பண்ணினியோ அதே மாதிரி போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா எனக்குன்னு தனியா இப்போ ஒரு உபதேசத்தை நீ கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரை இருகரம் கூப்பி வணங்குறாரு திருதராஷ்டிரர். இப்ப காந்தாரியின் கைகளும் கிருஷ்ணரை நோக்கி வணங்கி.